இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி பொடி எப்படி அரைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நான் காட்டிருக்க பவுல் தான் மெஷர்மெண்ட்டாக எடுத்திருக்கேன். அதில் ஒரு பவுல் ஃபுல்லாக கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. சேம் அதே பவுலில் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த பவுலில் ஒரு கால்வாசிக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 10 காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாய் ஒரு 4 வீட்டில் இருந்துச்சு அதனால் சேர்த்துக்கிறேன். இல்லைனா நீங்கள் காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. மிளகாய் வறுக்கும்போது லைட்டாக உப்பு போட்டு வறுத்துக்கோங்க, அந்த நெடி வராது. இது எல்லாத்தையுமே வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. நல்லா ஆறி முடிச்சக்கப்புறமா கொஞ்சமாக வாணலில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மிக்சர் ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் போட்டு தூள் வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி நல்லா ஆற வச்சக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர்.